Hi friends, welcome to Sangavi Samayal. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஈவினிங் வந்து சரி ஏதாவது ஸ்நாக்ஸ் பண்ணலாமான்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். சரி வாழைக்காய் பஜ்ஜி பண்ணலாம் அப்படின்னு நினச்சேன். சரி நம்ம சாப்பிட்ற ஒரு 4-5 பஜ்ஜிக்கு எக்ஸ்ட்ரா எண்ணெயை ஊற்றி போட்டு எடுக்கணுமான்னு கொஞ்சம் சோம்பேறித்தனம். சரி ஓகேம்மா ஒரு பிஸ்கெட் மட்டும் வாங்கிட்டு வா, நம்ம காஃபி போட்டு ஒரு பிஸ்கெட் தொட்டு சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லி விட்டுட்டேன். ஆனால் ரொம்ப டெம்டிங்காக இருந்தது. கடவுளாக பார்த்து அனுப்பிச்ச மாதிரி என் ஹஸ்பண்டுக்கு ஒரு 10 நிமிஷம் டைம் கிடச்சிருக்கும் போல இருக்குது. பக்கத்தில் தான் வேலை செய்கிறாங்க. வரும்போது வந்து பார்த்திங்கன்னா ஸ்நாக்ஸ் வாங்கிட்டு அவர் எங்கேயோ இந்த பக்கம் வேலையாக வந்திருப்பார் போல இருக்குது. அதனால் ஸ்நாக்ஸ் வாங்கி கொடுத்துருக்காரு. என்னன்னு பார்க்கலாம். எப்படின்னா நம்ம ரொம்ப டெம்டிங்காக இருக்கும்போது கடவுளே இவங்க ரொம்ப சாப்பிட்றதுக்கு விருப்பமாக இருக்கும்போது ஒரு ஃபுட்டு கிடைக்கும் போது நம்மளுக்கு ரொம்ப ஹாப்பி ஆகிடும்ல, அதுதான். அதனால தான் இது ஒரு வீடியோவாக எடுக்கிறேன். பாருங்கள் எவ்வளோ பெரிய சமோசா. இங்கே வந்து பக்கத்துல எல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் கடை இருக்குது, இருந்தாலும் வந்து இங்கெல்லாம் நல்லா இருக்காது, கொஞ்சம் ஹைஜெனிக்காக இருக்காது. அதனால் நான் வாங்க மாட்டேன். 4 சமோசா இருக்குது. அடுத்தது இது என்னன்னு தெரியல. இது குட்டி சமோசா. இது எனக்கு ரொம்ப பிடிக்கும். எனக்கு இந்த பெரிய சமோசா விட இந்த மாதிரி குட்டி சமோசா, ஆனியன் சமோசா ரொம்ப பிடிக்கும் எனக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது உங்களுக்கும் இதே மாதிரி மிராக்கிள்ஸ்லாம் நடந்திருக்கா? இதுவும் ஒரு சின்ன மிராக்கிள்ஸ் தான். நம்ம சாப்பிடணும்னு நினைக்கும் போது எதிர்பார்க்காத விதமாக யார் மூலியமாவது நம்மளுக்கு வந்து அந்த மாதிரி கிடைக்கும் போது இதுவும் ஒரு சின்ன மிராக்கிள்ஸ் தான். அது உங்க கூட ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சேன். Okay, bye friends.